கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கியாரா, கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கடந்த மூன்று தினங்களாக மழை என்பது தீவிரமாக பெய்து வருகிறது. ஏற்கனவே தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் என்பது சற்று குறைந்திருந்த நிலையில் கடந்த மூன்று தினங்களாக இந்த மழையின் தாக்கம் என்பது அதிகரித்திருப்பதால் இங்கிருக்கும் ஒவ்வொரு நீர்நிலைகளும் சரிதான், அதே போன்று அணைகளும் முழு கொள்ளளவை எட்டி வருகின்றன. அந்த வகையில் தற்பொழுது நாற்பத்தி எட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி ஐந்து அடியாக உயர்ந்திருக்கிறது. அதே போன்று எழுபத்தி ஏழு அடி கொள்ளளவு கொண்ட பெருஞ்சாணி அணையின் நீர்மட்டமும் தற்பொழுது எழுபத்தி மூன்று அடியாக உயர்ந்திருக்கும் இந்த நிலையில் இந்த அணைகளிலிருந்து உபரி நீர் திறந்து விடப்படுகின்றன. குறிப்பாக பேச்சிப்பாறை அணையிலிருந்து வினாடிக்கு மூவாயிரம் கன அடி உபரி நீரும், அதே போன்று பெருஞ்சாணி அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரம் கன அடி உபரி நீரும் திறந்து விடப்படுகின்றன. இந்த தண்ணீர் என்பது தற்பொழுது கோதையாற்றில் வழியாக தாமிரபரணி ஆற்றில் கலந்து கடலில் செல்கிறது. இந்த நிலையில்தான் திற்பரப்பு நீர்வீழ்ச்சிக்கும் தண்ணீர் வரத்து என்பது அதிகரிக்கும் நிலையில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக தடை விதிக்கப்பட்டிருக்கும் இந்த நிலையிலும் தண்ணீர் என்பது கோதையாற்றில் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காட்சியின் நடுவே இப்பொழுது ஒரு நாய் என்பது சிக்கியிருக்கிறது. திற்பரப்பு நீர்வீழ்ச்சியின் கீழ் பகுதியில் அந்த கோதையாற்றில் இந்த நாய் என்பது சிக்கியிருக்கிறது. நேற்று மாலையிலிருந்து இந்த நாய் ஒரு பகுதியிலிருந்து, குறிப்பாக உணவுக்காக ஒரு அந்த நாம் பார்க்க முடியும், அந்த ஒரு பகுதியிலிருந்து மறுபுறம் வரும்பொழுது திடீரென இந்த காட்டாற்று தண்ணீர், குறிப்பாக கோதையாற்றில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது. அந்த தண்ணீரில் சிக்கி அது ஒரு பகுதியிலிருந்து மறுபுறத்துக்கு வர முடியாத ஒரு நிலைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறது. நேற்று மாலையிலிருந்து அந்த நாய் அங்கே நிற்பதை பார்த்த சிலர் நம்மிடம் தகவல் என்பது தெரிவித்ததை தொடர்ந்து நாம் நியூஸ் செவன் தமிழ் வாயிலாக இதை உடனே மீட்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தீயணைப்பு துறையினருக்கும் சரிதான் அதே போன்று அரசு அதிகாரிகளுக்கும் முன்வைத்திருக்கிறோம். இந்த நிலையில் தற்பொழுது இதை மீட்கும் முயற்சி என்பதும் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாய் நேற்று மாலை முதல் அந்த பகுதியிலிருந்து வெளியேற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றன. தற்பொழுது பேச்சிப்பாறை அணையிலிருந்து மூவாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கும் நிலையில் சற்று நேரம் செல்ல செல்ல இந்த தண்ணீரின் வருகை அதிகரி அதிகரிக்கும் ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அவ்வாறு அதிகரிக்கும் பொழுது நாயை மீட்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். எனவே உடனே அந்த பகுதிக்கு தீயணைப்புத்துறை வீரர்கள் சென்று அந்த நாயை உடனே மீட்க வேண்டும் என்ற கோரிக்கையும் மக்கள் நியூஸ் செவன் தமிழ் வாயிலாக ஒரு முன்வைத்திருக்கின்றனர். உடனே தீயணைப்புத்துறை வீரர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டும். அதே போன்று பொதுமக்களும் இணைந்து அந்த நாயை உடனே மீட்க வேண்டும் என்ற கோரிக்கையை தற்பொழுது முன்வைத்திருக்கின்றனர். கியாரா.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.